வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 23ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம். இன்றைக்கு காலமை வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கிற 170 சுகாதார தொண்டர்களில் 28 பேர், அதாவது வந்து முடிந்தாக்கள் மட்டும் அவர்கள் விரும்பி சுகாதார அமைச்சரை சந்திக்கணும் என்றதுக்காண்டி சுகாதார அமைச்சுக்கு வந்திருந்தார்கள். காலம் 8:30 போல வர சொல்லியிருந்தான் அவர்களை. அப்போது சுகாதார அமைச்சர் இன்றைக்கு வந்து மக்கள் குறைகள் நாள், அதாவது வந்து மக்கள் குறைகளை கேட்கின்ற நாள் இன்றைக்கு மகாஜன தவசக் அப்படி எதுன்னு சொல்லி சொல்கிறவ. அப்போ அங்கே போய்க்குள்ள டாக்டர் ஹன்சகன்னு சொல்லி டிப்யூட்டி ஹெல்த் மினிஸ்டர் இருந்தவர், அவரோட நான் போய் கதைச்சேன். நான் அவரோட கதை கேட்க ஹன்சக சார் சொன்னவர் என்னென்றால், என்னதான் எம்பியாக இருந்தாலும் அவர்களுடைய சார் என்று கூப்பிட்ற நான் பெருமைப்படுறேன். ஸோ ஹன்சக சார் சொன்னவர், நீங்கள் அவையை கூட்டிகிட்டு நேரில் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு போங்கோ அர்ச்சுனா, நாங்கள் அங்கேயே மீட் பண்ணுவோம் சொல்லி. ஸோ அந்த 28 பேர் முதல் 5 பேர் தான் வந்திருந்தவை. அப்போ சுகாதார அமைச்சரே சொன்னவர், அங்கே தான் வித்தியாசம். சுகாதார அமைச்சரே சொன்னவர், இல்லை 28 பேரையும் வர சொல்லுங்க, 28 பேரும் கொழும்புலேருந்து வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கணும். ஸோ அங்கேருந்து வந்தால் நாங்கள் கூப்பிட்டு கதைக்கணும், அங்கேருந்து கூப்பிட்டு கதைக்கணும்.
நான் டாக்டர் ராமநாதன்
அப்போ கட்டாயம் 28 பேரையும் வர சொல்லி 28 பேரோடையும் சுகாதார அமைச்சர், மற்றது சுகாதார செயலாளர், அது தவிர சுகாதார பிரதி அமைச்சர், இவ்வளவு பேரும் 28 பேரோடையும் வந்து கதைச்சவ.
அர்ச்சுனா.
அவர்கள் கதைச்சு கொண்டிருக்கும் போது நான் அவர்களுக்கு சொன்னான், அதாவது வந்து என்னென்றால் சுகாதார அமைச்சில் அவர்கள் வந்து கதைச்சிருக்கும் போது அவர்களுடைய விடயங்களை, அதாவது சுகாதார அமைச்சில் மக்களுடைய விடயங்களை வந்து அவர்களுக்கு நான் தெளிவாக சொன்னேன். தெளிவாக சொன்னபோது அவர்கள் சுகாதார அமைச்சரும் விரும்பி கேட்டுக்கொண்டார். அது தவிர சுகாதார பிரதி அமைச்சர், மற்றது செயலாளர், உங்களுக்கு தெரியும் அனில் ஜெயசிங்க சார் ஒரு பிரபல்யமான மிகவும் ஆளுமையான ஒரு செயலாளர். நான் இது போல காலம் வந்து சுகாதார அமைச்சரை வேலை செய்திருக்கிறேன். என்பிபி அரசாங்கத்துக்கும் ஏற்கனவே இருந்த அரசாங்கத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இவ்வளவு காலமே சுகாதார அமைச்சரை நான் வேலை செய்திருக்கிறேன். வேலை செய்த காலங்களில் வந்து சாதாரணமாக ஒரு டிடிஜி MS1ஐயோ அல்லது வந்து டிரெக்டர் டிசிஎஸ்சியோ சந்திப்பதாக இருந்தால் கூட மனத்தியால கணக்கில் ஒரு டாக்டர்ஸோ ஒரு நர்சஸ் மேரோ ஒரு கன்சல்டனோ வெயிட் பண்ண வேண்டி வரும். ஆனால் ஒரு சுகாதார அமைச்சரை வந்து ஒரு யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து கனிஷ்டரக ஊழியர்கள் நேரில் போய் சந்தித்து தங்களுடைய பிரச்சனைகளை அவர் டிரான்ஸ்லேட் பண்ண சொன்னது என்பிபி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவர்களோட வைத்திருந்த மதிப்பில் வந்து பல்லாயிரம் மடங்கான மதிப்பை ஏற்படுத்தி இருக்குது. முக்கியமாக நலிந்த சாரா இருக்கட்டும், அல்லது வந்து ஹன்சக சாரா இருக்கட்டும், அல்லது வந்து எங்கண்ட அனில் ஜெயசிங்க சாரா இருக்கட்டும், அவர்களுடைய சேவைகள் வந்து மிகப்பெரிய அளவில் பொதுமக்களை சென்றடையும் இந்த 5 வருடங்களில் எனக்கு எந்த டவுட்டும் இல்லை. அதை தவிர அங்கே எடுக்கப்பட்ட முக்கியமான முடிவுகள் என்னன்னு சொன்னால், அங்கே 84 பேருக்கு வந்து லிஸ்ட் போடப்பட்டு அந்த 84 பேருடைய யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி 84 பேருடைய லிஸ்ட் போடப்பட்டு அவர்களுடைய ஸ்பெஷல் பேட்ச் கொடுக்கப்பட்டு இவர்கள் ஜாஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டலில் அடுத்த முறை வேலை கிடைக்கும் போது அவர்களுக்கு முன்னுரிமை என்று சொல்லி எல்லாம் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி முறைப்பாடு அளிக்கப்பட்டது. மிக தெளிவாக சொல்லியிருக்கார் சுகாதார அமைச்சர், அப்படி யாரையுமே விரும்பின மாதிரி எல்லாம் ப்ரையாரிட்டி கொடுத்து வேலைக்கு எடுக்க இயலாது. அடுத்த முறை நாங்கள் வேகன்சி இப்போ கார்டர் ரிவிஷன் பண்ணி கொண்டிருக்கிறோம். கார்டர் ரிவிஷன் பண்ணிக்க வடக்கு மாகாணத்துக்கு வந்து கூட கார்டர்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். அப்படி நடக்கல இந்த 170 பேர் மட்டுமல்ல, 300 பேர் முதல் வேலை செய்தாங்கன்னு சொன்னவ 300 பேருக்கும் ஈக்குவலான அடிப்படையில் முன்னுரிமை கொடுக்கப்படும் முதலாவது. ரெண்டாவது, இனி போய் நீங்கள் அங்கே வேலை செய்கிறீர்கள்ன்றதுக்காக உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுறதோ அல்லது சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரியோட நீங்க நிற்கிறீங்க, கொஞ்சம் பேர் 24 பேர் 28 பேர் முதல் 49 பேர் இங்கே கொழும்புக்கு வந்துட்டோம்ன்றதால அவர்களுக்கு முன்னுரிமையாக கொடுக்கப்படுறதில்லை. யாருக்கும் எந்த முன்னுரிமை இல்லை, அவருடைய தகுதி அடிப்படையில் தான் முன்னுரிமை கொடுக்கப்படும் என்று தெளிவாக சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அது தவிரவும் வந்து அங்கே அவர்களுடைய தனிப்பட்ட பழிவாங்கல் நடக்கிறன்னு சொல்லும்போது அதற்கும் அவர் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதாக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது ஏஓவா இருக்கட்டும், அங்கே இருக்கிற யாராவது டாக்டர்ஸாக இருக்கட்டும், யாராவது வைத்திய அதிகாரியாக இருக்கட்டும், இருக்கிற நிர்வாகியாக இருக்கட்டும், யார் சம்பந்தமான நடவடிக்கைகள் கம்ப்ளைண்டாக எழுதி தரப்பட்டாலும் அவர்களுக்கு முழுமையான இன்குவரி போடப்படும் என்றதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது தவிரவும் அந்த வந்த பிள்ளைகளுக்கு வந்து இன்றைய நாளில் இருந்து ஒரு முக்கியமான செய்தி, அதாவது வந்து நாங்கள் சும்மா போய் வேலை செய்கிறால பிரயோசனம் இல்லை.